Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நமது rasi palangal வீடியோவில் தினசரி நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுங்கிற பொதுவான rasi palangal நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அல்லது நம்ம சேனல் வீடியோஸில் போனீங்கன்னா நீங்கள் மற்ற rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படியா இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடவே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். ஏழாம் இடத்துல ஏழு கூடவே ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வியாபார விரிவாக்கம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அது எந்த வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சரியான திட்டமிடல் மூலமாக தான் அது நடக்குங்க. அதனால நீங்க உங்க திட்டங்களை சரியாக நீங்க தீட்டி சிறந்த வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக வியாபாரத்துல மிகப்பெரிய அளவுல நீங்க உங்க வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பல மடங்கு பெரிய வியாபார வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய நல்ல தருணம் இது. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க வந்து அனுபவிக்க முடியும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தடை இல்லாம சிறப்பாக நடந்து முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களது திறமைக்குண்டான அங்கீகாரம், பரிசுகள், வெகுமதிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உங்க முயற்சிகளை தயங்காமல் செய்யுங்கள். ஆனா உத்தியோகத்துல நிதானத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களது பணிகளின் தன்மையில உணர்ந்து நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டக்கூடாது. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய தருணம் இது. அதனால நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்க ஆசைப்பட்டபடி விருப்பமான சில பொருட்களை எல்லாம் வாங்கி சந்தோஷமாக இன்றைய தினத்தை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான நாள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க பழகும்போது கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்க. விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத நீங்க அவ்வப்போது கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பெரும்பாலும் குறைந்துவிடும். உத்தியோகத்துல நீங்கள் நிதானமான செயல்பாடுகள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை பெற முடியும். புதிய பிளானை நீங்க நிறைய உருவாக்கணுங்க. உங்களுடைய திட்டங்கள் காரணமாக தான் வெற்றிகள் வந்து சேரும். குறிப்பாக நல்ல வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சிகள் நிறைய செய்யணும். திட்டங்களை அதிகமாக தீட்டி நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செயல்பட நீங்க உங்க பிளான் வந்து சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை தீட்டுங்கள். நீங்க உங்களுடைய பிளான் மூலமாக சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்க குடும்பத்துல இப்பொழுது சுபமங்கல யோகம் கூடி வந்துள்ளதுனால நீங்க திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இப்ப தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில சிறப்பாக ஈடேறுங்க.
உங்களது ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா சிறப்பான ஆரோக்கியத்தை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாள் யோகம் இருக்கிறதுனால நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிரச்சனைகள் எல்லாமே தீரும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது தவிர இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க சமுதாய பணிகளில் ஈடுபடுவது நல்லது தாங்க. ஆனா சமூக வாழ்க்கையை விட உடல் ஆரோக்கியம் தான் நீங்க வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் எதிர்பாராத நல்ல லாபத்தை பெறுவதற்கு உங்களுடைய யூகங்கள் வந்து நல்ல காரணியாக அமையும். ஸோ நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டாக இன்றைய தினம் ஒர்க் அவுட் ஆகிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டகரமாக இருக்குங்க நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க மற்றவங்க யோகத்தை விட உங்களுடைய யோகத்தை நம்பி நீங்க நிறைய வேலை பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்க கூட இருக்கவங்க வந்து டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் உங்களது பேச்சும் செயல்பாடுகளும் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உங்க காதலர் கேட்க விரும்ப மாட்டாருங்க. ஆனா அவர் சொல்றதா நீங்க கேட்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து உருவாக்கி தருவாரு. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா உங்க மனக்குறந்த காதலருடன் கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமைங்க. வார்த்தைகளை நீங்க இன்றைய தினம் அதிகமாக பேச வேண்டாம். அதன் காரணமாக சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படலாங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் முக்கியமான சில வியாபார டீல்கள்லாம் பண்ணும்போது நீங்க மற்றவங்க நெருக்கடி பண்றாங்கிறதுக்காக நீங்க ஓகே எதுவும் சொல்லிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க உங்க மனசாட்சி பிரகாரம் அது உங்களுக்கு திருப்தியா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து சரின்னு எடுத்துக்கணும். நீங்க மற்றவங்க நெருக்கடி தராங்கிறதுக்காக அந்த காரணத்தினால நீங்க வந்து மற்றவங்க நெருக்கடிக்கு நீங்க அடிபணிய கூடாதுங்க. அதை நீங்க தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்க சிறப்பாக உங்க நன் நன்றாக உங்க நேரத்தை வந்து நீங்க வந்து பயன்படுத்தணுங்க. அப்படி நீங்க எப்படி நேரம் மேலாண்மையுடன் செயல்படுவது அப்படின்றத உங்க பிள்ளைகளுக்கும் நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு முக்கியத்துவமானவர் உங்க வாழ்க்கை துணை அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் என்றது நம்ம உங்களுக்கு வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள்ங்க. அற்புதமாக உங்களது பணிகளை செய்து முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய திட்டங்களை தீட்டுங்கள், நிறைய வெற்றிகளை பெற முடியும். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்து காணப்படுவீங்க. எனவே கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக தொழில் செய்வதற்காக நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். நீங்கள் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் இளம் சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் இப்போ நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ஆனால் நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே தடை இல்லாமல் நீங்கள் முடிக்க முடியும். அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க எந்த ஒரு விஷயத்திலிருந்து விழிப்புணர்வாக இருக்கணும். குறிப்பாக வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க செயல்படும் போது விழிப்புணர்வோடு செயல்பட ரொம்ப முக்கிய நண்பர்களே. மனதிற்கு ஆசைப்பட்ட புதிய பொருட்களை உங்களால் வாங்க முடியும். எனவே ஆனந்தமான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால உங்களுக்கு நிறைய பரிசுகள், பாராட்டுகள் எல்லாமே கிடைக்குங்க. இருந்தாலும் காரியங்களில் நிதானத்தை நீங்க கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனதளவில் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.